நல்ல குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கனாலே அந்த குலம் வம்ச விருத்தி வர்றதுக்கு தெய்வம் கடாட்சம் கொடுக்கும். நிறைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா யாருன்னா சிற்றாடைக்காரி, சித்தாடைக்காரி, பூவாடைக்காரின்னு சொல்லுவாங்க. மூதாதையர்கள்லே ஒருத்தர் அகால மரணமாக இருப்பார். அவங்களே அந்த அம்மாவே வந்து இந்த குடும்பத்தை காக்கக்கூடிய குலதெய்வமாக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு பொதுவாகவே பங்காளிங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து குலதெய்வம் குலம் தழைக்கணும் செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடணும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு ஓஎஸ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குலதெய்வம் முதல்ல யார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். குலதெய்வ வழிபாடு செஞ்சாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் அத்தனையுமே போயிடும். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி, ராகு தசை, கேது தசை, சனி புத்தி, இது எல்லாமே உங்களுக்கு அந்த தாக்கம் இருக்காது. அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது அவ்வளவு பவித்திரமானது. சார், நான் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறேன், வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போகிறேன், முருகன் கோயிலுக்கு போகிறேன், காளி கோயிலுக்கு போகிறேன், அம்மன் சன்னதிக்கு போகிறேன், துர்க்கை கோயிலுக்கு விளக்கு போடுறேன், இதெல்லாம் வந்து இஷ்ட தெய்வம். இந்த இஷ்ட தெய்வத்தை வழிபடுறதும் தானங்கள், தர்மங்கள், ஹோமங்கள் பண்ணுறதும் விஷயங்கள் வேற. ஆனால் ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு குலத்துக்கு உண்டான தெய்வம் யார்? இந்த வம்ச விருத்தி, இந்த வம்சம் பெருசாக ஆகணும், சந்ததிகள் உருவாகணும், இந்த வம்சம் ரொம்ப பெருசாக வரணும் அப்படின்னா ஒரு மனிதன் அவனுடைய ஜாதகத்துக்கு உள்ள தோஷங்கள் போகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணியே தீரணும். அந்த குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு அங்கே போய் நம்ம மூதாதையர்கள் என்ன முறையில் வழிபட்டாங்களோ அப்படி செய்யணும். உங்கள் இஷ்டப்படியோ அல்லது ஜோதிடர்கள் சொல்கிறபடியோ குலதெய்வ வழிபாடு பண்ணுறது இல்லை. ஒவ்வொரு மருமகளுக்கும் அவங்கவுங்க மாமியார் கற்றுக் கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் போய் நீ வழிபடணும், அபிஷேகம் பண்ணணும், துணி வந்து சுவாமிக்கு படைச்சு அந்த துணியை வந்து சுவாமிக்கு அலங்காரம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வந்து அன்னதானங்கள் கொடுத்து, அதே மாதிரி உங்களுக்கு எப்படியெல்லாம் வேண்டுதல் இருக்கோ, அந்த மாமியார் எப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லி வழிபட்டு தானங்கள் தர்மங்கள் செஞ்சுட்டு வந்தால் உங்கள் ஜாதகங்களில் கடுமையான காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, ஏன் உங்களுக்கு பணப்பிரச்சனை மட்டுமே இல்லை, ஜோதிடம் பார்க்கறது வெறும் பணப்பிரச்சனையை மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியம், பில்லி சூன்யம், வாஸ்து தோஷங்கள், கிரக பீடைகள் கூட இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு கட்டுப்படும். நீங்கள் எவ்வளவுதான் எந்த கோவிலுக்கு போய் தானங்கள் பண்ணாலும் தர்மங்கள் பண்ணாலும் தீராத வியாதி, மருத்துவ செலவு, எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை, குழந்தைகள் வந்து சரியாக படிக்கிறது இல்லை, இப்படின்னு இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வு இந்த குலதெய்வ வழிபாடு தான். ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது அந்த குலத்தினுடைய அதிபதி யாரு, அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு நம்ம பார்க்கணும். அந்த தெய்வத்தை வழிபடும்போது உங்களுக்கு நன்மையான பலன் வருமே ஒழிய தீமைகள் அண்டாது. நமக்காக அந்த குல தெய்வம் ஒரு ரட்சிப்பாக, ரட்சிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக வந்து இருக்கும். ஒரு குல தெய்வம்ங்கிறது ஒரு பெண்ணை வச்சு நம்ம சொல்கிறது இல்லை. ஒரு பெண் யார் வீட்டுக்கு போகிறாளோ அவங்க வீட்டினுடைய குலதெய்வத்தை தான் எடுத்துக்கணும். ஒரு ஆணுடைய குலதெய்வத்தை தான் இவ எடுத்துக்கணுமே ஒழிய பெண்ணினுடைய அவங்க வீட்டினுடைய குலதெய்வம் கிடையாது. புகுந்த வீட்டினுடைய குலதெய்வத்தை தான் எடுத்துக்கணும். பிறந்த வீட்டினுடைய தெய்வத்தை அந்த வீட்டினுடைய பையன் எடுத்துக்குவான். ஆகவே குலதெய்வம் என்பது நீங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிற அந்த வீட்டினுடைய குலதெய்வத்தை எடுத்துக்கணும். அதே மாதிரி மாமியார் கற்றுக் கொடுப்பாங்க. மருமகளுக்கு போன உடனேயே கல்யாணம் ஆன புதுசுலேயே குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு மணமகளை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி நீங்கள் போகும்போது அதை அந்த முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படியெல்லாம் வழிபடணும், யாருக்கு எப்படி படையல் போகணும், எப்படி தானம் பண்ணணும், எந்த நேரத்தில் கும்பிடணும், எந்த கிழமையில் கும்பிடணும், எப்படிப்பட்ட எத்தனை வகையான இலைகள் போடணும், ஸ்வீட் போடணுமா இல்லை பொங்கல் செய்யணுமா, எப்படிப்பட்ட அன்னங்கள், இதெல்லாம் வஸ்திரங்கள், என்ன நிறங்கள், இது இரவு தங்கணுமா. ஒரு சில பேருக்கு முனீஸ்வரர் வந்து குலதெய்வமாக இருக்கும். அதே மாதிரி கருப்பு ஆடை கட்டக்கூடிய தெய்வங்கள் இருக்கலாம், ருத்ர தெய்வங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கு இரவு தங்கி சில பூஜைகள் பிரத்யேகமாக செய்ய சொல்லுவாங்க. காட்டேரி கும்பிடுவாங்க. அந்த காட்டேரி எப்படி கும்பிடுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாமியார் எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அது பிரகாரம் செய்யணும். அந்த பண்டங்கள் பாத்திரங்கள் அங்கேயே செஞ்சு அங்கேயே போட்டுடணுமா, மண்பாண்டங்களில் தான் செய்யணுமா, அதை வேற யாருக்காவது கொடுக்கலாமா, இல்லை வேறு தானங்கள் பண்ணும்போது இந்த உணவையும் சேர்த்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறதுலாம் உங்கள் மாமியார் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாமியார் சொல்கிறத கேட்டு அதே மாதிரி உங்கள் மாமியார் வீட்டு குல தெய்வத்தை தான் எடுத்துக்கணுமே ஒழிய நீங்கள் பிறந்த வீட்டினுடைய குல தெய்வத்தை எடுக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாடு பொதுவாகவே பங்காளிங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து குலதெய்வம் குலம் தழைக்கணும் செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் இந்த பங்காளிங்க வந்து சேர மாட்டேன்றாங்க, பிச்சுக்கிட்டு ஓடி போயிடுதுங்க. தானுங்கிற அகந்தையும் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மனோபாவமும் என்னால் தான் அப்படிங்கிற அகம்பாவமும் அதே மாதிரி நான் தான் முன்னு நின்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு சில பேருக்குள்ள ஆணவம் தான் அவங்கள ஒன்று சேராமல் விட்டுடுது. ஆனால் எல்லாருமே அண்ணன் தம்பிங்க தானே, ஒரு அக்கா தங்கை தானே அப்படிங்கிற மனோபாவம் யாருக்குமே இல்லாமல் போயிடுது. அதே ஒரு காலகட்டத்தில் வந்து பங்காளிங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து போங்கன்னு நாங்கள் ஜோதிடர்கள் சொன்னோம். ஆனால் ஒரு அனுபவ காலத்தில் பார்க்கும்போது இவங்களை சேர்க்கறதுங்கிறது முடியாத காரியம். ஏன்னா இவங்களை சேர்த்திங்க அப்படின்னா யாருமே கோயிலுக்கு போக முடியாது. அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போகிறாங்க. ஆகவே அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு ஒரு எண்ணங்கள், அவங்களது சௌகரியங்கள், அவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட நீங்கள் உங்கள் கர்மத்தை தொலைக்கிறதுக்கு நேராக போகிறீங்க. அந்த கர்மத்தை தொலைச்சிட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணிவிட்டு ஜம்முன்னு உங்கள் குடும்பம் நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த பெரியவங்களே இவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த புத்தியை கொடுப்பாங்க. இதெல்லாம் தப்பான ஒரு காரியங்கள் அப்படின்னு அந்த புத்தியை கொடுக்கும்போது மீண்டும் பிரிந்தவர்கள் ஒன்றாக சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே தனியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கூட தாராளமாக உங்கள் கர்மத்தை போக்குறதுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இருவேறு மதம் அப்படின்னா மதம் சார்ந்ததுக்கு திருமணத்தில் எப்படி இருந்தாலும் சரி குலதெய்வம் ஒன்றா தானே சார் இருக்கும். இரண்டு மதங்களாக இருந்தாலும் அந்த குலதெய்வம் இருந்தாலும் சரி இந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நான் தான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, மணமகனது வீட்டில் இருக்கிற குலதெய்வத்தை தான் இந்த பெண் வழிபடணும், அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆக இதுகள் மதங்களே இதில் முக்கியம் இல்லை. இந்த குலதெய்வத்தில் மட்டும் என்ன மதம் என்ன ஜாதி அது முக்கியமே இல்லை. என்னுடைய குலதெய்வத்தை நான் வழிபடணும். ஏன்னா நிறைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா யாருன்னா சிற்றாடைக்காரி, சித்தாடைக்காரி, பூவாடைக்காரின்னு சொல்லுவாங்க. மூதாதையர்கள்லே ஒருத்தர் அகால மரணமாக இருப்பார். அவங்களே அந்த அம்மாவே வந்து இந்த குடும்பத்தை காக்கக்கூடிய குலதெய்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி மூதாதையர்களுக்கு கனவுல தோன்றி அந்த தாய் வந்து குடியேறும்போது காப்பாற்றிருப்பா. நான் இந்த குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன்னு அன்னைக்கு இருக்கிற சந்ததியினுடைய தலைவருக்கு சொல்லியிருப்பா. அதை அவ செஞ்சுக்கிட்டு வந்திருப்பா. பின்னாடி வர்ற சந்ததிகள்லாம் அதை குலதெய்வமாக எடுத்து கொண்டாடி இருப்பாங்க. ஆகவே இதில் குலமோ ஜாதியோ மதமோ ஒன்றும் கிடையாது, அனுபவம் தான் முக்கியம். அந்த அனுபவ ரீதியாக மூதாதையர்கள் வழிபட்ட அந்த தெய்வத்தை குலதெய்வமாக நாமளும் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு என்ன பலன் கிடைச்சதோ அதே பலன் எனக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தானே ஒழிய, இதில் நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, நீ என்ன மதம், நான் என்ன மதம்னு கல்யாணத்துக்கு முன்னாடி பேச வேண்டியதை போய் கல்யாணத்துக்கு அப்புறம் குலதெய்வ வழிபாடில் வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது சத் சந்தானம், அதாவது சந்தானம் வேற சத் சந்தானம் வேற, நல்ல குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கனாலே அந்த குலம் வம்ச விருத்தி வர்றதுக்கு தெய்வம் கடாட்சம் கொடுக்கும், அனுகிரகம் பண்ணும். எவ்வளவுதான் கிரக தோஷங்கள் இருந்தாலும் சரி, இணையக்கூடாதவர்கள் இணைஞ்சிட்டாலும் சரி, நீங்கள் சொன்ன மாதிரி மனப்பொருத்தம் இருந்து திருமண பொருத்தம் செஞ்சாலும் சரி, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கூட அந்த சந்ததி பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இருவருமே மூதாதையர்கள் சொல்கிற அந்த பரிகாரத்தை நீங்கள் போய் அங்கே செஞ்சு அங்கே செய்யக்கூடிய தான தர்மங்கள், அங்க பிரதட்சணங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது சத் சந்தானம், நல்ல குழந்தைகள் நிச்சயமாக பிறக்கும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது நம்பிக்கை தான். அந்த குலத்தை காக்கக்கூடியவள் அவள்தான். அவளுடைய பொறுப்பு தான் இந்த குலம் தழைப்பது.